சரி, இன்னைக்கு புதுசாக வந்திருக்காங்க. இன்னும் எத்தனை பேர்? ரெண்டாவது நாள் கேம்ப் அப்படிதான் நமக்கு. ரெண்டாவது நாள் கேம்பில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 10 பேர் வந்திருக்கீங்க. புதுசாக வந்தாலும் எழும்பு பார்க்கலாம், சொல்லுங்க. மைக்கு கூட வேண்டாம் தம்பி. எந்த ஊர்?
அம்பலவள்ளி.
ஆ?
அம்பலவள்ளி.
இப்ப எந்த டிஸ்ட்ரிக்ட்டு?
கன்னியாகுமரி மாவட்டம்.
உட்காரு. சொல்லுங்க, அடுத்து டிஸ்ட்ரிக்ட்டு?
கரூர்.
ஊர் பேர்?
கரூர்.
கரூரில்?
கரூரில் வேலையம்பாளையம்.
வேலையம்பாளையம். உட்காரு. அடுத்த தம்பி வச்சுக்கோங்களேன்.
கரூர் மாவட்டம் லட்சுமணம்பட்டி.
பட்டி, ஓகே. அடுத்தது?
புளியங்குடி, தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட், ஓகே.
சாணாபுத்தூர், திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்.
காவல் கிணறு, திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி.
காவல் கிணறு, திருநெல்வேலி மாவட்டம்.
ஓகே.
காவல் கிணறு, திருநெல்வேலி மாவட்டம்.
ஓகே.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ரோஷன் நகரம்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ரோஷன் நகரம்.
ஓகே.
தென்காசி டிஸ்ட்ரிக்ட், சுந்தரபாண்டியபுரம்.
சுந்தரபாண்டியபுரம், ஓகே.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், கட்லாங்குளம் மாவட்டம்.
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், கட்லாங்குளம்.
கட்லாங்குளம்.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், கட்டாலங்குளம்.
கட்லாங்குளம், ஆ.
தென்காசி மாவட்டம், சுந்தரபாண்டியபுரம்.
சுந்தரபாண்டியபுரம்.
தென்காசி மாவட்டம், வேட்டைக்காரங்குளம்.
வேட்டைக்காரங்குளம். ஆ, சரி. நிறைய பேர் வந்து இப்போ 10 பேர் கிட்ட வந்திருக்கீங்க ரெண்டாவது நாள் கேம்பில். மொத்தம் நம்ம நேற்று நம்ம என்ன பண்ணோம்? ஒரே எண்ணெய் தான் இருக்குன்னா ஒரு புழு எப்படி குளவியாக மாறுச்சுன்னு பார்த்தோம், அப்படிதானே? அப்போது அது யார் சொன்னா நமக்கு? யார் சொன்னா? இயற்கையை குருவாக பார்த்த ஒரு மகான் சொன்னது. தாத்தாத்திரேயர்னு சொல்லி ஒரு மகான் சொன்னது. அவர் 24 குரு சொன்னார்ல, ஒரு குருவை பார்த்துட்டோம். ரெண்டாவது குரு யாரு? பூமி. இந்த பிரபஞ்சம், இந்த பூமி இருக்குல்ல, பூமி பொறுமை. பூமி எதுக்கு பார்த்தாரு? பொறுமைக்கு பூமியை இலக்கணமாக பார்த்தார். இப்போ பூமியை இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, பூமி சுற்றிக்கிட்டு இருக்கா? ஒரு அச்சில் தானே சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த சுத்த இத்தனை வருஷமாக அது சுற்றிக்கிட்டு இருக்கு காலம். என்னைக்காவது அது சுற்றுற ஸ்பீடையோ சுற்றுற ஒரு அச்சையோ அது நிப்பாட்டியிருக்கா? அப்போ அது பொறுமையாக நாம் என்ன செஞ்சாலும் இந்த பூமியில் நாம் எவ்வளவு மாசை கொட்டினாலும் சரி, பூமியை தோண்டினாலும் சரி, பூமியை எரிச்சாலும் சரி, இல்லை இயற்கையை வந்து பூகம்பம் வந்தாலும் சரிதான், என்ன சுனாமி வந்தாலும் சரிதான், அது என்ன எதுவுமே இல்லை, அதை பாதிக்கல, அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதை நமக்கு உண்மைப்படுத்தி பாருங்க.
நமக்கு படுத்தி பாருங்க, நம்ம அசந்துடக்கூடாது. பொறுமையாக என்ன செய்யணும்? நாம கடமை உங்களுக்கு என்னது? உங்கள் கடமை என்னது? பூமிக்கு கடமை சுற்றுறது, அதை சுற்றுறது மாதிரி உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. என்ன கடமை இருக்குது? விளையாடணுங்கிற கடமை இருக்குது, அப்படிதானே? அந்த கடமையை நீ தெளிவாக யார் உன்னை குமைச்சாலும் யார் உன்னை துன்புறுத்தினாலும் நீ அந்த இதுலேருந்து லக்கில் இருந்து என்ன செய்யக்கூடாது? விலகக்கூடாது. நிறைய டிஸ்டர்ப் பண்ண வரும், வரும்ல? பொறுமையாக இருந்தால் தான் நம்ம அந்த இலக்கை என்ன செய்ய முடியும்? அடைய முடியும். பொறுமை இல்லாமல் நான் என் கிரவுண்டில் பார்த்ததை சொல்கிறேன், உண்மையிலே பார்த்ததை சொல்கிறேன். எல்லாரும் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. ஒரு மாதத்தில் கிடைக்கணும், ஒரு வருஷத்தில் விளையாடணும், 2 வருஷத்தில் விளையாடணும், 5 வருஷத்தில் விளையாடணும்னு வருவாங்க. அப்படி நினைக்கிறவங்க யாருமே சக்ஸஸ் ஆனதில்லை. நான் கபடி விளையாடணும், அப்படியே அந்த காலத்துக்கு போக்கில் விளையாடினவங்க தான் என்ன செஞ்சிருக்காங்க? வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பாக்கி வீழ்ந்தவங்க தான் ஜாஸ்தி. வீழ்ந்தவங்கன்னா போயிடுவாங்க. இப்போ இதில் இருக்க நிறைய பேர் போயிடுவாங்க. இப்போ நம்ம பொறுமையாக தான் என்ன செய்யணும்? ஆக்கணும். பொறுமைக்கு எல்லையே கிடையாது. பொறுமையை பற்றி பழைய ஆள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பொறுத்தார் சொல்லியிருக்காங்களா? பொறுமைக்கு பூமியை இலக்கணமாக சொல்லியிருக்கு. பொறுமைக்கு நமக்கு காவியத்திலையும் சொல்லியிருக்கு. ராமாயணம் இருக்குல்ல, சீதை இருக்காங்களா? சீதை அவர் தூக்கிட்டு ராவணன் தூக்கிட்டு போன பிறகும் என் வீட்டுக்காரர் வருவாருன்னு சொல்லி பொறுமையாக இருந்து நினச்சிட்டு இருக்காங்க. அவரை வீட்டு வந்து கொடுத்தாரு. சிலப்பதிகாரம் பார்த்துருக்கீங்களா? சிலப்பதிகாரம் கண்ணகி கதை தெரியுமா? கோவலன் கண்ணகி. அவர் மாதவி கூட ஓடின பிறகு கூட கண்ணகி என்ன செய்யல, இன்னொருத்தர் கூட போல எதுவும் பண்ணலை. பொறுமையாக இருந்தால் அதே மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தால் வெற்றி அடைஞ்சான். அது மாதிரி பொறுமையாக இருந்து நாம என்ன செய்யணும்? எல்லா இது காரியங்களும் உங்கள் விளையாட்டுக்கு தான் சொல்கிறேன். இதை பொறுமையாக இருந்தால் என்ன செய்யணும்? காரியம். நம்ம கிரவுண்ட்லேயே இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் யார்? இப்போ பாபுன்னு ஒரு பையன் வேலை கிடச்சி போனான், அப்படி தானே? அவனுக்கு அதான் அந்த பாபு ஐசிஎஃப்ல வேலை கிடச்சி போனான்ல, அவன் வந்து இதே உங்களே மாதிரி தான் வந்த ஸ்டூடெண்ட் தான். அவன் நினச்சதெல்லாம் கிடைக்கல, யூனிவர்சிட்டி கிடைக்கல, கஷ்டப்பட்டு போராடி யூனிவர்சிட்டி வாங்குறான். யுவா சீரீஸுக்கு போகணும்னு ஆசைப்பட்டான், யுவா சீரீஸ் கிடைக்கல, 2 சீரீஸாக கிடைக்கல. ரெண்டாவது சீரீஸில் இடையில கூப்பிட்றாங்க, போய் நல்ல பெஸ்ட் பிளேயர் வாங்குறான். அதுக்கு இடையில திருப்பி ஸ்டேட்டு கிடைக்கல, போராடிக்கிட்டே இருக்கான். ஒரு ப்ரோ கபடி டீம் கூப்பிட்றாங்க, அங்கே போனால் ஆடிக்கிட்டு இருக்கான், இன்னும் போராடிக்கிட்டு இருக்கான். அவன் கதை போயிட்டே இருக்கு பாருங்க. அடுத்து போராடிட்டே இருக்கான், அங்கே கிடைக்கலன்னு போராடிட்டே இருக்கான், இன்னொரு இடத்துல கிடைக்குது, ஐசிஎஃப்ல கிடைக்குது. அப்போது நீ உன் காலத்துக்கு கூட என்ன செய்யணும்? நீ பொறுமையாக இருந்து அந்த இதை காலத்துக்கு கையில் விட்டுறணும். காலம் உனக்கு டிசைட் பண்ணணும். நீ உன் வேலையை என்ன செய்யணும்? செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் என்ன செய்யும்? உனக்கு நல்லதை கொடுக்கும். அதுக்கு இன்னொரு கதை, ஒரு குட்டி கதையாக சொல்கிறேன். குரங்கு கதை. நான் ஏற்கனவே நிறைய இடம் சொன்ன கதை, குரங்கு கதை சொல்லியிருக்கேன். நான் பெரிய எங்கள் பழைய மேடம் சொல்லியிருப்பேன். குரங்குகளுக்கு மாம்பழம் நல்லா பிடிக்கும். பிடிக்கா பிடிக்காதா? எப்பவுமே ஒரு தோட்டத்தை திருடிக்கிட்டே இருக்கும். எல்லாம் நம்ம பார்த்தோன்னா தோட்டத்துக்காரன் என்ன செய்வான்? சும்மா விட்டுருவான். அதை கல் எடுத்து என்ன செய்வான்? அடிப்பான், அது ஓடும். என்னடா இது, நம்ம சும்மா சும்மா நம்ம கல் எடுத்து எறிஞ்சிட்டே இருக்கானுங்களே, நாமளே ஒரு தோட்டத்தை உருவாக்கிறோம், நாமளே ஒரு மாந்தோட்டத்தை உருவாக்கிறோம். எங்க உனக்கு உங்கள் ஊரில் உருவாக்கணும்னு சொல்லி ஒரு ஏரியா பிடிச்சி மாங்கொட்டையெல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லா குரங்குகளும் என்ன செய்யுது, வட வடா கொட்டையெல்லாம் பறக்கி கொண்டு ஒரு இடத்துல வந்து எல்லாம் கொட்டாங்குச்சியை எடுத்துகிட்டு போய் நீட்டாக தண்ணியெல்லாம் கோரி விட்டு அங்கங்கே நட்டு வச்சாச்சு. அங்கங்கே நட்டு வச்சு தண்ணி விட்டுட்டு இருக்கு. ஒரு 5 நாள் பார்த்து அது முளைக்கல, முளைக்காதுல்ல, அதுக்கு ஒரு காலம் இருக்குல்ல. இந்த மாங்கொட்டை விதை முளைச்சி அது மரமாக மாறி அது பூத்து அது கனிஞ்சி காயாக வந்து கனியாக வந்து நம்ம கொடுத்தா தான் இனிக்கும். இதுக்கு என்ன செய்யுதுக்கு ஒவ்வொரு குரங்குக்கா அவசரம், பொறுமை இல்லை. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பொறுமை இல்லை. அது என்ன பண்ணுது? பிடுங்கி பிடுங்கி என்ன செய்யுது? ஏன் முளைக்கல, ஏன் முளைக்கலன்னு என்ன செய்யுது? தோண்டி தோண்டி என்ன செய்யுது? சில குரங்கு விட்டுட்டு கொஞ்சம் முளை வந்தோடனே ஏன் இன்னும் காய்க்கலைன்னு பிடுங்கு. பிடுங்கி பிடுங்கி வச்சா அந்த மரம் என்ன செய்யும்? இதை மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்? பிடுங்கி பிடுங்கி பார்க்காம, இப்போ நீ எப்படி வந்திருக்கா, எனக்கு வரலையா, உங்களுக்கு ஒரே இலக்கில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. மாற்று கருத்தே என்னது? கிடையாது. அதனால் அப்போ என்ன? ஓகே.